இலவச வீட்டு மனை வழங்க கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. திருவள்ளூர் அடுத்த அரணைவாயில் பகுதியில் சுமார் 10 ஆண்டு காலமாக 35 ஆதி திராவிட இன மக்கள் குடும்பங்களாக வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு அதே பகுதியில் சர்வே எண் 178/4 புஞ்சை நிலம் உள்ளதாகவும் அதில் எங்களுக்கு இலவச வீட்டுமனை வழங்க வேண்டும் என்று 5 ஆண்டுகளுக்கு மேலாக வட்டாட்சியர், கோட்டாட்சியர், மாவட்ட ஆட்சியர் ஆகியோரிடம் மனுக்கள் கொடுக்கப்பட்டு இதுவரை எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று குற்றம் சாட்டுகின்றனர். இந்த நிலையில் கடந்த 2023ஆம் ஆண்டில் மாவட்ட ஆட்சியர் இவர்களுக்கு இலவச வீட்டுமனை வழங்கப்படலாம் என ஒப்புதல் கடிதம் வழங்கப்பட்டு 15 மாதங்கள் கடந்து பின்பும் மாவட்ட நிர்வாகம் நாங்கள் கொடுக்கப்பட்டுள்ள மனுக்கள் மீது செவி சாய்க்காமல் செயல்பட்டு போவதாக பகுதி பொதுமக்கள் வேதனையோடு தெரிவிக்கின்றனர். இதனைத் தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அரசியல் குழு மாநில செயலாளர்கள் நீலவனத்து நிலவன் தலைமையில் 30க்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது.
கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலாக வீட்டுமனை கோரி, அதாவது சர்வே எண் 108/4 அந்த சர்வே நம்பர் எண்ணில் புஞ்ச நிலத்தில் வீட்டுமனை வேண்டும் என்று மனு கொடுத்து கிட்டத்தட்ட 5 ஆண்டுகளுக்கு மேலாக அவர்கள் போராடி வருகிறார்கள். இந்த மனுவை திருவள்ளூர் வட்டாட்சியர், திருவள்ளூர் கோட்டாட்சியர்.